தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தடவறியாமனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லன எல்லாம் தரும் அன்பை என்பவர்க்கு கணம் தரும் பூங்குழலால் அபிராமி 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 கடைக்கண்களே.
குருமங்கள கந்தர்வ இடியாப்ப சித்தரோட சிஷியரான குருமங்கள கந்தர்வ வெங்கட்ராம சாமிகள் அவர்கள் அருளிய அகத்தியர் விஜயத்தில் நவமியும் புதன்கிழமையும் வரக்கூடிய நாளில் இந்த தலத்தில் மாணவ மாணவிகள் வந்து வழிபாடு செய்யும் பொழுது கல்வியில் சிறந்து விளங்கலாம் அப்படின்னு சொல்லி குறிப்பிடப்பட்டிருக்கு. ஆலயத்தில் தரிசனம் முடிந்த பிறகு மாணவ மாணவிகளுக்கு வந்து புரசையிலையில் வந்து இந்த ஆலயத்தோட பிரசாதம் வந்து வழங்கப்படுது. இந்த மாதிரி புரசையிலையில் இந்த ஆலயத்தோட பிரசாதத்தை வாங்கி உட்கொள்ளும் பொழுது சர் சி வி ராமன் மற்றும் சந்திரசேகர் ஐயா வந்து எவ்வாறு வந்து இயற்பியல் துறை மற்றும் கல்வியில் வந்து சிறந்து வழங்கி நோபல் பரிசு வாங்கக்கூடிய அளவுக்கு உயர்ந்தாங்களோ அந்த மாதிரி ஒரு அதீத ஆற்றல் வந்து மாணவர்களுக்கு சித்திக்கும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையாக காணப்படுது.
இந்த பத்தாம் வகுப்பு பன்னெண்டாம் வகுப்பு தேர்வு எழுதக்கூடிய மாணவர்கள் இங்கே வந்து இந்த காளஹஸ்தீஸ்வரரை ஞானாம்பிகையை வணங்கிட்டு போனால் தேர்வில் அதிக மதிப்பெண்கள் பெற்று வெளியில் மிகப்பெரிய சிறந்த பேரும் பெற்று விளங்குவதற்கான வாய்ப்புகள் அதிகம். அப்படிங்கிறனால இங்கே மாணவ கண்மணிகள் நிறைய வந்து இது பண்ணிட்டு போகிறாங்க. இது ஒரு தனி சிறப்பு. இங்கே எல்லா
ஆன்மீகத்துடன் நட்பை யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வர இருக்கிறோம். இன்றைக்கி புரசக்குடி வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய காளஹஸ்தீஸ்வரர் ஆலயத்தை தரிசனம் பண்ண தான் வந்திருக்கோம். இந்த ஆலயம் எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா தஞ்சாவூர்லேருந்து கும்பகோணம் செல்லும் சாலையில் இருக்கக்கூடிய ஐயம்பேட்டையிலேருந்து ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் தான் வந்து காணப்படுது. ஐயம்பேட்டையிலேருந்து சூளமங்கை வழியாக இந்த ஆலயம் வரத்துக்கு ஆட்டோ வசதி வந்து காணப்படுது. இந்த ஆலயத்துக்கு வரணும் அப்படின்னா ஆட்டோவில் தான் வரணும், பேருந்து வசதி வந்து கிடையாது. அதே மாதிரி புதிதாக உருவாக்கப்பட்ட தஞ்சாவூர் விக்கிரவாண்டி சாலையில் இருக்கக்கூடிய புரசக்குடி சுங்கச்சாவடிக்கு முன்பாக இந்த ஆலயமானது அமையப்பட்டிருக்கு. ஆலயத்தோட முகப்பில் விநாயகர் வந்து அருள் பாலிக்கிறாரு. விநாயகரை வந்து நம்ம எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். இன்றைக்கி நமக்கு இந்த ஆலயத்தில் நல்லபடியாக தரிசனம் அமையணும் அப்படின்னு சொல்லி விநாயகரை வழிபாடு செய்துட்டு இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய காளஹஸ்தீஸ்வரர் மற்றும் ஞானாம்பிகை அன்னையை வந்து தரிசனம் பண்ணிடலாம். இப்பொழுது நீங்கள் தனி வாகனத்தில் காரில் வரீங்க அப்படின்னா தஞ்சாவூர்லேருந்து விக்கிரவாண்டி செல்லும் சாலை, அதாவது வந்து இப்போ புதிதாக உருவாக்கப்பட்ட சாலை வழியாக பயணம் செய்து புரசக்குடி சுங்கச்சாவடிக்கு முன்பாக வலதுபுறம் பிரியும் சாலை வழியாக பயணம் செய்தோம் அப்படின்னா இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயத்தை வந்து நம்ம எளிதில் அடையலாம். நீங்களே இந்த ஆலயத்துக்குள்ளார சென்று சாமி தரிசனம் பண்ணிங்கன்னா எப்படி இருக்குமோ அது மாதிரி தான் இந்த காணொலியானது அமைக்கப்பட்டிருக்கு. நீங்கள் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்ம போடுற இந்த மாதிரி ஆலயம் சம்மந்தமான பதிவுலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். நீங்கள் நம்ம சேனலுக்கு ஏதாவது சப்போர்ட் பண்ணணும்னு வச்சிங்கன்னா கீழே thanks button இருக்குது, டிஸ்கிரிப்ஷனில் வந்து பே லிங்க்ஸ் இருக்குது, ஜாயின் பட்டன் அழுத்தி நம்ம சேனலில் வந்து மெம்பராக ஜாயின் பண்ணுங்கள். வாங்க இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய இறைவனை வந்து தரிசனம் பண்ணலாம். புரசக்குடியில் அருள் பாலிக்கக்கூடிய இந்த காளஹஸ்தீஸ்வரர் ஆலயம் தென்னக காளஹஸ்தி அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. காளஹஸ்தி தலத்துக்கு செல்ல முடியாமல் வருந்தக்கூடிய அன்பர்கள் இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய காளஹஸ்தீஸ்வரர் ஈஸ்வரரை வழிபாடு செய்யும் பொழுது காளஹஸ்தி தலத்துக்கு சென்று வழிபாடு செய்தால் என்ன பலனோ அந்த பலன் வந்து நமக்கு வந்து சித்திக்கும். மேலும் ராகு கேது தோஷத்தால் ஏற்படக்கூடிய திருமண தடை நீங்கிறதுக்காக காளஹஸ்தியில் வந்து எவ்வாறு வழிபாடு செய்கிறோமோ அதே மாதிரி இந்த தலத்திலேயே வந்து வழிபாடு செய்யலாம். ஆலயத்துக்குள்ளார நுழையும் பொழுது முதல்ல வந்து விநாயகர் வந்து அருள் பாலிக்கிறாரு. வாங்க விநாயகரை வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிடலாம். இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய இந்த விநாயகரை வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு ஏற்படக்கூடிய தீய பழக்கங்கள்லாம் நீங்கி நல்ல பழக்கங்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையாக காணப்படுது. விநாயகரை தரிசனம் செய்து வந்தோம் அப்படின்னா நந்தி பகவான் வந்து அருள் பாலிக்கிறாரு. நந்தி பகவானை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். நந்தி பகவானை தரிசனம் பண்ணிட்டு நந்தி பகவான்கிட்ட அனுமதி வாங்கிட்டு இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய காளஹஸ்தீஸ்வரரை வந்து வழிபாடு செய்யலாம். நந்தி பகவானை வந்து எல்லோரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. இவருக்கு ஒவ்வொரு மாதம் வரக்கூடிய பிரதோஷங்களில் சிறப்பான முறையில் பூஜைகள்லாம் நடைபெறுது. இப்போ நந்தி பகவானை வந்து நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. வாங்க இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய மூலவர் வந்து தரிசனம் பண்ணிடலாம். இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா இந்த ஆலயத்தோட நடை திறப்பு நேரங்கள்லாம் வந்து குறிக்கப்பட்டிருக்கு. ஆலயம் இருக்கக்கூடிய பகுதி வந்து கிராமமாக இருக்கிறதுனால இந்த ஆலயத்தோட அர்ச்சகரோட எண்ணம் வந்து கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் ஆலயத்துக்கு வரத்துக்கு முன்னாடி அவரை வந்து தொடர்பு கொண்டுட்டு இந்த ஆலயத்துக்கு வந்தீங்க அப்படின்னா உங்களோட தரிசனத்துக்கு வந்து ஏதுவாக இருக்கும். மாணவ மாணவிகள் கல்வியில் வந்து சிறந்து விளங்கும், இயற்பியல் பாடத்தில் வந்து சிறந்து விளங்கும் வழிபாடு செய்ய வேண்டிய சக்தி வாய்ந்த தலமாக இந்த ஆலயமானது காணப்படுது. அது எல்லா வரலாறையும் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி மூலவரை வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிடலாம் வாங்க.
தாவர சங்கமத்துள் மலவாணி
காளஹஸ்தீஸ்வரரை நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. அடுத்ததாக மாணவ மாணவிகள் கல்வியில் சிறந்து விளங்க அருளும் ஞானாம்பிகை அன்னையை வந்து நம்ம தரிசனம் பண்ணிடலாம் வாங்க.
தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தடவறியாமணம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பை என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி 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 கடைக்கண்களே. கலையாத கல்வியும் குறையாத வயதுமோர் ஒரு கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் ஒரு கடுவினில்லாத உடலும் சலியாத மனமும் அன்புகளாத மனைவியும் தவறாத சந்தானமும் வாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் ஒரு தடைகள் வாராத உடையும் தொலையாத நிதியுமாம் கோணாத கோளும் ஒரு துன்பமில்லாத வாழ்வும் தூயனின் பாதத்தில் அன்பு முதலில் பெரிய தொண்டரோடு கூட்டு கண்டாய். அலையாய் அருகிலும் மாயன தங்கை நீ ஆதிக்கடவூரின் வாழ்வே. அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகமானி அருள்மாயினி அபிராமியே. ஓம் சக்தியை ஒற்றி, ஆதிசக்தியை ஒற்றி, சிவசக்தியை ஒற்றி, இச்சாசக்தியை ஒற்றி போற்றி.
அம்பாளை எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிட்டோம். இப்போ இந்த ஆலயத்தோட அர்ச்சகர் நமக்கு இந்த ஆலயத்தோட சிறப்புகள், வரலாறு எல்லாத்தையும் எடுத்துரைக்கிறாரு. வாங்க, அவர் என்ன சொல்கிறார் நம்ம வந்து கேட்கலாம்.
ஹர நம பார்வதி பதே மகாதேவா. தென்னாடுடைய போற்றி, நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. எல்லாம் வல்ல பரம்பொருளாக விளங்குகின்ற அருள் தரும் ஞான ஞானாம்பிகை உடனமர் ஞான காளஹஸ்தீஸ்வரர் சிவாலயம் புரசக்குடியில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய பரிவார தெய்வங்களும் ஞான காளஹஸ்தீஸ்வரரும் ஞான ஞானாம்பிகையும் கல்விக்கு முக்கியத்துவமாக சிறப்பாக விளங்குகின்றார்கள். அதுபோல சரஸ்வதி அம்பாள் தனிச்சன்னதி, கையில் வீணை எல்லா ஆலயத்திலும் இருக்கும். இங்கு ஓலைச்சுவடியோடு அமர்ந்திருக்கின்றார்கள். சர் சி வி ராமன் ஐயா, சந்திரசேகரன் ஐயா இயற்பியல் துறையில மிகப்பெரிய அளவில் அவார்டெல்லாம் வாங்கியிருக்காங்க. அவங்க வந்து நோபல் பரிசு பெற்ற முக்கியமானவங்கள ரெண்டு பேர். அவங்க இந்த ஊரில் பிறந்தவங்க தான். அதே போல் இந்த தலவிருட்சம் என்று சொல்லக்கூடிய தலவிருட்சம் புரசை மரம், அந்த புரச மரத்தினுடைய இலையில பிரசாதம் வச்சு நம்ம உட்கொண்டோம் அப்படின்னா வியாதிகள் நீங்கி ஞானம் நிறைய கிடைக்குது, ஞானம் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறதுனால தான் ஞான பூமின்னு சொல்லப்பட்டிருக்கு. தீர்த்தம் வந்து ஞான தீர்த்தம், பால் கிணறு உள்ளே இருக்குது. அதே போல் ஞான ஹயக்ரீவர் தனிச்சன்னதி, ராமர், லட்சுமணர், சீதை இவங்க எல்லாமே வழிபட்ட ஸ்தலம்னு சொல்லி சொல்கிறாங்க. காசியினுடைய காசியை விட பழமை தொன்மை வாய்ந்த சிவாலயமாக கருதப்படுகின்றது. பஞ்சபூத தலங்களில் காற்றுக்குடைய தலமா தலமாக வாயு தலமாக விளங்கப்படுகின்றது இந்த காளஹஸ்தீஸ்வரர் சிவாலயம். ராகு கேது தோஷத்தால நிவர்த்தி செய்யப்படக்கூடிய முக்கியமான ஒரு ஸ்தலம். திருமண தடை நிவர்த்தி செய்யப்படக்கூடிய முக்கியமான ஸ்தலமாக விளங்கப்படுகின்றது.
இந்த கோயிலுக்கு வர பஸ் ரூட் சொல்லுங்கள் சார்.
நம்மளுடைய சிவாலயம் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா தஞ்சை மாவட்டம் பாபநாசம் தாலுக்கா ஐயம்பேட்டை. ஐயம்பேட்டையிலேருந்து ஆட்டோவில் இங்கே வரலாம், நாலு கிலோமீட்டர் தான். பக்கத்தில் பைபாஸ், ஒரு பைபாஸ் விக்கிரவாண்டி பைபாஸ் போட்டிருக்காங்க. அதில் டோல்கேட்டு நமக்கு விழுந்திருக்கு. அதுலேருந்து ஒரு முந்நூறு மீட்டர் தான் நம்ம சிவாலயம். ரொம்ப ரொம்ப பழமை தொன்மை வாய்ந்த சிவாலயம் என்று அழைக்கப்படக்கூடிய சிவாலயம். கால சர்பதோஷம் நீக்கக்கூடிய ஒரு முக்கியமான சிவாலயம். திருமண தடை, இங்கே வரவங்களுக்கெல்லாம் திருமணம் தட்டிக்கிட்டே இருக்கு, திருமணம் ஆக மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறவங்களுக்கெல்லாம் இங்கே வந்து ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு ஐயாட்ட ஒரு பிரார்த்தனை வச்சுட்டு போனால் திருமண தம்பதியாரா திரும்ப வரும்பொழுது அவங்க வராங்க. ரொம்ப சிறப்பு வாய்ந்த சிவாலயமாக விளங்கப்படுகின்றது. வாஸ்து சாஸ்திரப்படி வீட்டில் வந்து வீடு கட்டுறது, தேங்கி போகிறது, வீடு பாதியிலே நிற்கிறது, இந்த மாதிரி உள்ளவங்க வந்து ஆகாய மார்க்கமாக உள்ளவங்க வந்து இங்கே அர்ச்சனை பண்ணிட்டு ஒரு அஞ்சு கல்லை செங்கல்ல வச்சு பூஜை பண்ணி எடுத்துகிட்டு போனாங்கன்னா அந்த வேலை சீக்கிரமாக நிறைவடையுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சிவாய நம.
ஓகே,
சிவாய நம. திருச்சிற்றம்பலம். ஐயா, இந்த ஊருக்கு இன்னும் தனியான சிறப்புகள்லாம் உண்டு. ஏன்னா சுவாமியை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா ஞான காளஹஸ்தீஸ்வரர், ஞான ஞானாம்பிகை, ஞான கால பைரவர், ஞான சூரியன் அப்படின்னு சொல்லி ஒன்னொன்றுக்குமே ஞானம் அப்படிங்கிறது இங்கே மிக முக்கியமானது ஒன்று. ரெண்டாவது சர்சிகிராமன் இயற்பியல் நோபல் பரிசு பெற்றவர். ரெண்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதே இந்த ஊர்லேயே இப்போ இதாக இருந்தால் திரு சந்திரசேகர் அவர்கள், அவர் வந்து நட்சத்திரத்தை ஆய்வு செய்து அதில் நோபல் பரிசு பெற்றவர். என்ன சசிகிராமன் மட்டும்தான் இங்கே ரொம்ப பேருக்கு தெரியுமே தவிர இன்னொருத்தர் இருக்கார் அப்படிங்கிறது ரொம்ப பேருக்கு தெரியாது. இது ஒரு விஷயம் முக்கியமானது. அடுத்தது இந்த பத்தாம் வகுப்பு பன்னெண்டாம் வகுப்பு தேர்வு எழுதக்கூடிய மாணவர்கள் இங்கே வந்து இந்த காளஹஸ்தீஸ்வரரை ஞானாம்பிகையை வணங்கிட்டு போனால் தேர்வில் அதிக மதிப்பெண்கள் பெற்று வெளியில் மிகப்பெரிய சிறந்த பேரும் பெற்று விளங்குவதற்கான வாய்ப்புகள் அதிகம். அப்படிங்கிறனால இங்கே மாணவ கண்மணிகள் நிறைய வந்து இது பண்ணிட்டு போகிறாங்க. இது ஒரு தனி சிறப்பு. இங்கே எல்லாமே ஞானம் அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய ஒரு தனி சிறப்பு அப்படிங்கிறது தான் இங்கே.
சரி. அடுத்ததாக இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய கால பைரவர் மற்றும் சூரிய பகவானை வந்து வழிபாடு செய்துக்கிறோம். தட்சன் நடத்தின யாகத்துக்கு சென்றதுனால சூரிய பகவான் வந்து தன்னோட பார்வை மற்றும் பல்லை வந்து இழந்துடுறாரு. அதன் பிறகு சூரிய பகவான் இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய காளஹஸ்தீஸ்வரரை வழிபாடு செய்து தான் இழந்த பல்லை வந்து மீண்டும் பெற்ற தலம் அப்படிங்கிறதுனால இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது பல்வலியால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள்லாம் நீங்கும். சில பேர் சொல்லுவாங்க, எங்களுக்கு வந்து சொத்த பல்லாக இருக்குது, எங்களால் பல்வலி தாங்கவே முடியல அப்படின்னு சொல்லி வருந்துவாங்க. அந்த மாதிரி அமைப்புள்ளவங்க தங்களுக்கு ஏற்படக்கூடிய பல்வலியால் ஏற்படக்கூடிய இன்னல்கள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. ஆலயத்தோட பிரகாரங்களை வளம் வரும்போது இந்த இடத்துல தட்சிணாமூர்த்தி வந்து அருள் பாலிக்கிறாரு. தட்சிணாமூர்த்தியை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. குருமங்கள கந்தர்வ இடியாப்ப சித்தரோட சிஷியரான குருமங்கள கந்தர்வ வெங்கட்ராம சாமிகள் அவர்கள் அருளிய அகத்தியர் விஜயத்தில் நவமியும் புதன்கிழமையும் வரக்கூடிய நாளில் இந்த தலத்தில் மாணவ மாணவிகள் வந்து வழிபாடு செய்யும் பொழுது கல்வியில் சிறந்து விளங்கலாம் அப்படின்னு சொல்லி குறிப்பிடப்பட்டிருக்கு. காசியில் இத்தனை யுகங்கள் தங்கியிருந்து ஒரு குறிப்பிடத்தகுந்த அளவு அங்கு அருள்பாலிக்கக்கூடிய விஸ்வநாதரை தரிசனம் செய்தவர்களால் தான் புரசக்குடியில் அருள்பாலிக்கக்கூடிய இந்த காளஹஸ்தீஸ்வரரை தரிசனம் செய்ய இயலும் அப்படின்னு சொல்லி ஓலைச்சுவடியில் வந்து காணப்படுது. இந்த இடத்துல சூரிய பகவானால் வழிபாடு செய்யப்பட்ட விஸ்வக்ஞானர் வந்து அருள்பாலிக்கிறாரு. அவரை வந்து நம்ம நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம்.
மேலும் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சரஸ்வதி அன்னையை வந்து மாணவ மாணவிகள் வழிபாடு செய்யும் பொழுது கல்வி கேள்வியில் வந்து சிறந்து விளங்கலாம். இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பெற்றோர்கள் பார்த்தோம் அப்படின்னா எங்களோட பிள்ளைங்க வந்து படிக்காமல் அதிகமாக விளையாண்டுக்கிட்டே இருக்காங்க, படிப்பில் கவனம் செலுத்த மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி வருந்துவாங்க. அந்த மாதிரி அமைப்புள்ளவங்க புதன்கிழமை இந்த தலத்துக்கு அழைத்து வந்து இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய இந்த சரஸ்வதி அன்னையை வந்து வழிபாடு செய்து, இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய காளஹஸ்தீஸ்வரரையும் வழிபாடு செய்து இங்கே இருக்கக்கூடிய புரச இலையில் வந்து பிரசாதத்தை வந்து உட்கொள்ளும் பொழுது மாணவ மாணவிகள் கல்வி கேள்வியில் வந்து சிறந்து விளங்கலாம். சரஸ்வதி அன்னையை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. பொதுவாக சரஸ்வதி அன்னை பார்த்தோம் அப்படின்னா கையில் வந்து வீணை ஏந்தி காணப்படுவாங்க. இந்த தலத்தில் சரஸ்வதி அன்னை கையில் வந்து ஓலைச்சுவடியோடு காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. அதே மாதிரி எத்தனையோ குழந்தைகள் வந்து சொல்லுவாங்க, நாங்கள் நல்லா தான் படிச்சுட்டு போனோம், ஆனால் தேர்வுக்கு செல்லும் பொழுது எங்களுக்கு எல்லாமே மறந்து போயிடுது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த மாதிரி மறதி உள்ளவங்க இந்த தலத்துக்கு வந்து இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய இந்த சரஸ்வதி அன்னையும் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய காளஹஸ்தீஸ்வரரையும் வழிபாடு செய்யும் பொழுது ஞாபக மறதியால் ஏற்படக்கூடிய இன்னல்கள்லாம் நீங்கும். தேர்வில் வந்து நல்ல மதிப்பெண் வந்து சித்திக்கும். சரஸ்வதி அன்னையை வந்து நம்ம வந்து நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. சரஸ்வதி அன்னை சன்னதிக்கு அருகிலேயே பார்த்தோம் அப்படின்னா மகாலட்சுமி அன்னையோட சன்னதி வந்து காணப்படுது. மகாலட்சுமி அன்னையை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. இந்த அன்னையை வெள்ளிக்கிழமையில நாம் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது சகல விதமான ஐஸ்வர்யங்களும் நமக்கு வந்து சித்திக்கும். கல்வி மற்றும் செல்வம் இரண்டும் வந்து கிடைக்க வழிபாடு செய்ய வேண்டிய சக்தி வாய்ந்த தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. அடுத்ததாக வரதராஜ பெருமாளோட சன்னதி வந்து காணப்படுது. வரதராஜ பெருமாளை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். வரதராஜ பெருமாளுக்கு கீழே பார்த்தோம் அப்படின்னா ராம, லட்சுமணர், சீதை, ஆஞ்சநேயர் எல்லாருமே வந்து காணப்படுறாங்க. இவங்க எல்லாரையுமே வந்து நம்ம நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். தேர்வு நெருங்கக்கூடிய இந்த நேரத்தில் வந்து மாணவ மாணவிகள் புதன்கிழமையும் நவமியும் இணையக்கூடிய நாளில் இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது கல்வியில் வந்து அதீத ஆற்றல் வந்து பெறலாம். மேலும் வந்து தேர்வுக்கு செல்றதுக்கு முன்னாடி இந்த தலத்துக்கு வந்து தங்களோட எழுது பொருட்களை வந்து இங்கே இருக்கக்கூடிய சரஸ்வதி எண்ணெய் மற்றும் சாமியோட பாதத்தில் வைத்து வழிபாடு செய்து அதன் பிறகு அந்த எழுது பொருளான பேனாவை கொண்டு தேர்வு எழுதும் பொழுது தேர்வில் வந்து நல்ல மதிப்பெண் சித்திக்கும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையாக வந்து காணப்படுது. அதே மாதிரி ஃபஸ்ட் குரூப் படிக்கக்கூடிய அன்பர்கள் இயற்பியல் பாடம் வந்து கடினமாக இருக்குது அப்படின்னு சொல்லி வருந்தக்கூடிய அன்பர்கள் இந்த தலத்தில் வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய காளஹஸ்தீஸ்வரரையும் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சரஸ்வதி அன்னையும் வழிபாடு செய்யும் பொழுது இயற்பியல் பாடத்தில் வந்து சிறந்து வழங்கலாம். இயற்பியல் துறையில் நோபல் பரிசு பெற்ற சர் சி வி ராமன் மற்றும் சந்திரசேகர் இருவரும் பிறந்து வளர்ந்த தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. அவர்கள் இருவரும் அனுதினமும் இந்த ஆலயத்தோட தீர்த்த குளத்தில் வந்து நீராடி இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய காளஹஸ்தீஸ்வரர் மற்றும் சரஸ்வதி அன்னையை வழிபாடு செய்து இயற்பியல் துறையில் அதீத ஆற்றல் பெற்று நோபல் பரிசு வாங்கக்கூடிய அமைப்புக்கு அவங்க வந்து உருவாக்கியிருக்காங்க அப்படிங்கிறது ஒரு தனி சிறப்பாக காணப்படுது. அதனால் இயற்பியல் பாடத்தில் சிறந்து விளங்க வழிபாடு செய்ய வேண்டிய சக்தி வாய்ந்த தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா இந்த ஆலயத்தோட தலவிருட்சமான புரசமரம் வந்து காணப்படுது. குருமங்கள கந்தர்வ இடியாப்ப சித்தரோட சிஷியரான குருமங்கள கந்தர்வ வெங்கட்ராம சாமிகள் அவர்கள் அருளிய அகத்தியர் விஜயத்தில் பிரம்மா சரஸ்வதியோட திருமணத்திற்கு வந்து நிச்சயம் செய்யப்பட்ட தலமாக இந்த ஆலயம் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. அதனால் திருமண தடையால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது திருமண தடையெல்லாம் நீங்கி மிக விரைவிலேயே திருமணம் வந்து கைகூடும். அதே மாதிரி வீடு கட்டும் பொழுது ஏற்படக்கூடிய தடங்கல்கள் நீங்கவும் இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யலாம். சில பேர் பார்ப்பாங்க, வீடு கட்டிகிட்டு இருப்பாங்க, பாதியிலே அந்த வேலை நின்று போயிடும். அந்த மாதிரி அமைப்புள்ளவங்க இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது பாதியிலே நின்று அந்த பணி வந்து தொடர்ந்து நடைபெறும் அப்படிங்கிறது நம்பிக்கையாக காணப்படுது.
இந்த தலம் வந்து கல்விக்குரிய தலம் அப்படிங்கிறதுனால சரஸ்வதி அன்னை மற்றும் சரஸ்வதியோட குருவான அயகிரிவர் வந்து அருள் பாலிக்கிறாங்க. வாங்க அயகிரிவர் வந்து தரிசனம் பண்ணிடலாம். இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய இந்த அயகிரிவரை புதன்கிழமையில் வந்து மாணவ மாணவிகள் வழிபாடு செய்யும் பொழுது கல்வி கேள்வியில் வந்து சிறந்து விளங்கலாம். அயகிரிவரை வந்து நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு.
இதில் வச்சு சாப்பிட்டா ஞானம் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம் ம்
குழந்தைங்களுக்கு பள்ளிக்கு செல்கிறதுக்கு முன்னாடி இதில் சாப்பாடு கொடுக்கணும்.
சாப்பாடு கொடுக்கணும்.
புரச இலை.
ம் ஆலயத்தில் தரிசனம் முடிந்த பிறகு மாணவ மாணவிகளுக்கு வந்து புரசையிலையில் வந்து இந்த ஆலயத்தோட பிரசாதம் வந்து வழங்கப்படுது. இந்த மாதிரி புரசையிலையில் இந்த ஆலயத்தோட பிரசாதத்தை வாங்கி உட்கொள்ளும் பொழுது சர் சி வி ராமன் மற்றும் சந்திரசேகர் ஐயா வந்து எவ்வாறு வந்து இயற்பியல் துறை மற்றும் கல்வியில் வந்து சிறந்து வழங்கி நோபல் பரிசு வாங்கக்கூடிய அளவுக்கு உயர்ந்தாங்களோ அந்த மாதிரி ஒரு அதீத ஆற்றல் வந்து மாணவர்களுக்கு சித்திக்கும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையாக காணப்படுது. அதனால் தங்களோட குழந்தைகள் வந்து நல்லா படிக்கலையே அப்படின்னு சொல்லி வருந்தக்கூடிய அன்பர்கள் தங்கள் வாழ்நாளில் ஒரு முறையாவது இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது குழந்தைகள் வந்து அதீத ஆற்றல் பெற்று கல்வியில் வந்து சிறந்து விளங்கலாம். ஆலயத்துக்கு எதிரில் மாணவ மாணவிகள் கல்வியை சிறந்து விளங்க நீராட வேண்டிய ஞான தீர்த்தம் வந்து காணப்படுது. இந்த ஆலயத்தை வந்து நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. இந்த கோயிலுக்கான கூகுள் மேப் லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷனில் தந்திருக்கேன். அதை பயன்படுத்தி நீங்கள் இந்த ஆலயத்தை வந்து எளிதில் அடையலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறுபடியும் இதே மாதிரி சிறப்பு வாய்ந்த இன்னொரு ஆலயத்தில் நம்ம எல்லாரும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.